நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் புதிதாக செய்யப்பட உள்ள மாற்றங்கள் குறித்த முக்கிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது PG TRB தேர்வில் புதிதாக பல்வேறு மாற்றங்கள் வர உள்ளன. அதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நிலையில் பள்ளி மாணவர்களின் எதிர்கால கல்வி நலனை கருத்தில் கொண்டு அடுத்து வரக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு, அதாவது PG TRB சிலபஸில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வந்து தற்பொழுது வெளியாகியுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை ஏற்கனவே உள்ள பாடப்பகுதிகளோடு சில பாடங்களை சேர்த்து இருபது முதல் இருபத்தைந்து சதவீத பாடங்கள் அதிகமாகின்றது. ஏனென்றால் தற்போது புதிய பாடப்புத்தகத்தில் உள்ள பல்வேறு மாற்றங்கள் மற்றும் புதிய பாடப்பகுதிகள் சேர்க்கப்பட்டுள்ளன. அதற்கேற்ப தற்பொழுது முதுகலை ஆசிரியர் தேர்வு பாடத்திட்டத்திலும் புதிய பாடப்பகுதிகள் சேர்க்கப்பட உள்ளன. அதே போல் வினாத்தாளில் பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஏற்கனவே நடந்த வினா முறையின் அடிப்படையிலே இந்த முறையும் வினாக்கள் கேட்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரை மொத்தம் நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்கப்படும். அதில் நூற்றி பத்து வினாக்கள் முதன்மை பாடத்திலிருந்து கேட்கப்படும். அதேபோன்று சைக்காலஜியில் முப்பது வினாக்களும் பொது அறிவு சார்ந்த வினாக்களில் பத்து வினாக்களும் கேட்கப்படும். ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது வினாக்கள் கேட்கப்படும். ஸோ அதே போன்று வினாத்தாள் முறை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கூடுதலாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம். ஸோ அதனால் தமிழ் பாடத்திற்கும் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள் முதன்மை தேர்வுக்கு நாம் எப்படி தயாராகுமோ அதே போன்று கூடுதலாக தமிழ் பாடத்தையும் நாம் நன்றாக படித்தால் மட்டுமே நாம் தகுதி தேர்வுகள் வந்து தேர்ச்சி பெற முடியும். ஸோ அதனால் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராக கொண்டிருக்கும் நண்பர்கள், நாம் ஏற்கனவே இளங்கலை மற்றும் முதுகலை பாடத்தில் முந்தைய பாடத்திட்டத்தில் படித்திருப்போம். தற்பொழுது அனைத்து பல்கலைக்கழகங்களும் முதன்மை பாடங்களில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஸோ அதற்கேற்ப நாம் தற்பொழுது அந்த பாடங்களையும் சேர்த்து அப்டேட் செய்தால் மட்டுமே நாம் வரக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் முழுமையாக தயாராக முடியும். அது மட்டுமல்லாமல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுத உள்ள நண்பர்கள் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முதன்மை பாடங்களை நாம் நன்றாக படித்து தயார் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதிலிருந்து பெரும்பகுதிகள் கேட்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த பாடப்பகுதிகள் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளதால் ஸோ இந்த பாடப்பகுதிகளுக்கும் வரக்கூடிய தேர்வில் முக்கியத்துவம் தரப்படலாம். ஸோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு விரைவிலேயே அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.